ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில கூட உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட சங்கீதம் 139 24 வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து நித்திய வழியிலே என்னை நடத்தும். மிக அருமையான வேத வசனம். தாவீது இந்த வார்த்தையை தேவனிடத்தில் சொல்லுகிறது நாம் பார்க்கிறோம். இந்த சங்கீதத்தில் கூட மிக அருமையாக தாவீது இந்த வசனத்தை எழுதியிருக்கிற வசனங்களை எழுதியிருக்கிறார். ஏனென்றால் அவருடைய வாழ்க்கையில் எல்லாவற்றையும் தேவனுக்கு தெரிவித்திருக்கிறார். எல்லா காரியங்களையும் தெரிவித்து அவர் முழுவதுமாக தாவீது தன்னை தேவனிடத்தில் அர்ப்பணித்து அவர் சொல்லுகிற வார்த்தை 23 வசனத்தில் கூட, தேவனே என்னை ஆராய்ந்து என் இருதயத்தை அறிந்து கொள்ளும், என்னை சோதித்து என் சிந்தனைகளை அறிந்து கொள்ளும். இப்படியாக அவர் தேவனிடத்தில் ஜெபிக்கிறார். அப்படி ஜெபிக்கும் போது தன்னை முழுவதுமாக தேவனிடத்தில் அர்ப்பணிக்கிறதுனால ஆராய்ந்து இருதயத்தை அறிந்து கொள்ளும், என்னை சோதித்து சிந்தனைகளை அறிந்து கொள்ளும் என்று ஒரு மனிதன் தேவனிடத்தில் சொல்வது மிக அரிதாக இருக்கிறார். ஆனால் தாவீது அவருடைய வாழ்க்கையில எதையும் தேவனிடத்தில் மறைக்காதபடிக்கு எல்லாவற்றையும் அறிவிக்கிறார். அது மாத்திரமல்ல, அவர் வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மெய்யாகவே தேவனுக்கு பிரியமில்லாத, தேவனுக்கு வேதனை கொடுக்கிற காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில இருக்கும் என்றால் நாம் பரிசுத்தமாக முடியாது, தேவனிடத்தில் சேர முடியாது. அதனால் அவர் தன்னை அர்ப்பணித்து அவருடைய வாழ்க்கையில வேதனை உண்டாக்கும் வழிகள் என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து என்று சொல்லியிருக்கிறார். அதுபோல நம்முடைய வாழ்க்கையில கூட இன்றைக்கும் அநேக தவறுகள், தேவையில்லாத காரியங்களை சிந்தித்து நாம் நம்முடைய வாழ்க்கையை அநேக காரியங்களில் நாம் குற்றப்படுத்தி கொள்கிறோம், அநேக தவறுகிறோம். ஆனால் தாவீது அப்படி இருந்தும் அவருடைய வாழ்க்கையில தேவனிடத்தில் தன்னை அர்ப்பணித்து வேதனை இல்லாதபடிக்கு தேவனுடைய இருதயம் மகிழ்ச்சி அடையும்படியாக தன்னை முழுவதுமாக அர்ப்பணித்து சோதித்து பார்க்கும்படியாக, ஆராய்ந்து பார்க்கும்படியாக தன்னை அர்ப்பணிக்கிறது போல நாமும் கூட நம்முடைய வாழ்க்கையில தேவன் நம்மை ஆராய்ந்து பார்க்கும்படியாக ஒவ்வொரு நாளிலும் அவருடைய கரத்தில் நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். அது மாத்திரமில்லாதபடிக்கு நம்மை ஆராயும்படியாக, நம்முடைய இருதயத்தை அறிந்து கொள்ளும்படியாக, நம்மை சோதிக்கும்படியாக, நம்முடைய சிந்தனைகளை அறிந்து கொள்ளும்படியாக, நம்மிடத்தில் எந்த வேதனை உண்டாக்கும் வழிகளும் இல்லாதபடிக்கு தேவனிடத்தில் முழுமையாக ஒவ்வொரு நாளிலும் நீங்கள் அர்ப்பணிப்பீர்கள் என்றால் மெய்யாகவே தேவன் உங்களை பரிசுத்தப்படுத்தி தாவீது கடைசியாக இந்த வசனத்தில் சொல்லியிருக்கிறார், நித்திய வழியிலே என்னை நடத்தும் என்று சொல்லியிருக்கிறார். இப்படியாக நம்முடைய வாழ்க்கையை ஒவ்வொரு நாளும் அர்ப்பணித்து தேவன் நம்மை நித்திய வழியில நடத்தும்படியாக நீங்கள் அர்ப்பணிப்பீர்கள் என்றால் தாவீதை போல மெய்யாகவே உங்களையும் தேவன் நித்திய வழியிலே நடத்தி உங்களை ஆசீர்வதித்து உயர்த்த அவர் வல்லவராக இருக்கிறார். தாவீதை போல நாமும் கூட நம்முடைய வாழ்க்கையில முழுமையாக அர்ப்பணிப்போம். தேவனுடைய நித்திய வழியிலே நாம் நடப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி செபிக்கிறார்கள். அன்பு தகப்பனே, இந்த அருமையான வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். தாவீது எல்லாவற்றையும் தேவனிடத்தில் அர்ப்பணித்தது போல இந்த புதிய நாளிலே எங்களை முழுமையாக நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். எங்களையும் நீர் ஆராய்ந்து எங்கள் இருதயத்தை அறிந்து எங்களை சோதித்து எங்களை ஆண்டவரே முழுமையாய் நீர் பரிசுத்தப்படுத்துவீராக. எங்களிடத்திலும் வேதனை உண்டாக்கும் வழிகள் உண்டா என்று பார்த்து நீர் ஆண்டவரே எங்களையும் நித்திய வழியில் நடத்துங்க. அன்று தாவீதை நடத்தினது போல எங்களையும் இந்த நாட்களில், இந்த கடைசி நாட்களில் நீ நித்திய வழியில் எங்களை நடத்தும்படியாய் முழுவதுமாய் எங்களை அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேள நல்ல பிதாவே, ஆமேன்.